naam tamilar katchi ஏற்கனவே பயன்படுத்திட்டு வந்த அந்த சின்னம் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வர்றதா இருக்குது, எடுக்கிறதா இருக்காங்க. அதற்கு முன்பாக இன்று ஒரு செய்தியாளர் சந்திப்பு அவசர அவசரமாக நடந்து முடிஞ்சிருந்தது. அது அவங்களுடைய பின்னணி, ஏன் அந்த அவசரம்?
இது போன்று வந்து சின்னத்தை பறிப்பதற்காக ஒரு சூழ்ச்சி செய்யப்பட்டதாக எனக்கு தெரிஞ்சு இந்திய, அதுவும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றிலே கிடையாது. இது போன்ற அற்ப அரசியலை யாரும் செய்ததில்லை. இன்னொரு கட்சியை வந்து அவர்களுடைய சின்னத்தை ப ப திட்டமிட்டு அவர்கள் அசரும் நேரத்தில் வந்து பறித்து விட்டு, இந்த தூங்குற நேரத்தில் செயினை அத்துட்டு போவாங்க தெரியுங்களா, அதுபோல் அத்து கொண்டு செல்லக்கூடிய இந்த பித்தளை மாத்தி வேலையை வந்து இது வரைக்கும் வீராரெட்டிக்கு நான் அலைபேசியில் அழைச்சி ஒரு பேட்டி எடுக்கிறேன். அப்போ சொல்கிறாரு, நாங்கள் மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்களில் போட்டியிடுறோம், பதினோரு மாநிலங்களுக்கு எங்களுக்கு இந்த கிசான் கன்னா கிசான் கிடைச்சிருச்சு, விவசாய சின்னம் கிடைச்சிருச்சு, ஒரு மாநிலம் பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சில நிமிடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ப்ரொஃபைலில் டிபியில் வந்து என்ன பண்ணுறாருன்னா கேஸ் சிலிண்டர் சின்னம் மாத்துறாரு. ஸோ ஒருவேளை வந்து சின்னங்கள் ஏதாவது பேசி வந்து இவர் மாற்றிட்டாருன்னு வந்து விசாரிக்கும் போது, இல்லை இல்லை கேஸ் சிலிண்டர் கர்நாடகாவுக்கு கிடச்சிருக்கு, நாங்கள் வந்து பெண்டிங்கில் இருந்துச்சு, இது இது கிடச்சிருக்கு அப்படின்னு இருபத்தி ரெண்டாம் தேதி சொல்கிறாங்க. நம்முடைய கேள்வி என்னென்னா, இவர் அப்ளை பண்ண உடனே இவர் போட்டியே இடாத கரும்பு விவசாய சின்னம் அவருக்கு பதினைந்தாம் தேதிக்கு முன்பாகவே அளிக்கப்பட்டிருக்கு. அவர் ஏற்கனவே போட்டியிட்ட கேஸ் சிலிண்டர் சிலிண்டர் சின்னம் ஒரு வாரம் கழித்து அளிக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், முதன் முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னா, அப்போ அந்த கரும்பு விவசாய சின்னத்தை கொடுக்கும்போது அந்த கேஸ் சிலிண்டர் சின்னத்தை அவர் கொடுத்துருக்கணுமே, ஏன் அவருக்கு பெண்டிங் வச்சாங்க? யாரென்றே தெரியாத ஒரு வீராரெட்டிக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்திற்கு கழு கழு கழுகு பார்வை மூலமாக வீராரெட்டி என்கிற ஒருத்தர் தெரியுது. ஆனால் வந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு மலை மாதிரி வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளை வாங்கி naam tamilar katchi கண்ணுக்கு தெரியலன்னா அந்த கழுகுக்கு வந்து ஏதாவது கூட்டு கழுகா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா நமக்கு. அப்போ வீராரெட்டிங்கிற சிறு கடுகு தெரியுது, naam tamilar கட்சிங்கிற ஒரு மலை தெரியாமல் இருக்குது அப்படின்னா அது தேர்தல் ஆணையத்துடைய தவற யாருடைய தவறுன்னு பார்க்கணும் நம்ம.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா விஸ்வநாத் என்கிற வளர் மெய்யறிவான், வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஒரு முக்கியமான நேரத்தில் நம்ம பேசுகிறோம்னு நினைக்கிறோம். naam tamilar katchi ஏற்கனவே பயன்படுத்திட்டு வந்த அந்த சின்னம் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வர்றதா இருக்குது, எடுக்கிறதா இருக்காங்க. அதற்கு முன்பாக இன்று ஒரு செய்தியாளர் சந்திப்பு அவசர அவசரமாக நடந்து முடிஞ்சிருந்தது. அது அவங்களுடைய பின்னணி, ஏன் அந்த அவசரம் அப்படின்றத பற்றி பேசுவோமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நிச்சயமாக ஐயா.
அது ஏற்கனவே அந்த ப்ரெஸ் மீட் சென்னையில் நடத்த போகிற அப்படின்னு அந்த வீரா ரெட்டி வந்து நாம் அலைபேசி வழியாக அவருடைய பேட்டி எடுத்த போதே சொல்லியிருந்தார். அங்கே சில நிர்வாகிகள் இருக்காங்க, இன்னும் சில கேண்டிடேட் எங்களுக்கு தேவைப்படுறாங்க, நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். இதையெல்லாம் ஒரு நாள் வந்து எங்களுடைய தேர்தல் அறிக்கை இதெல்லாம் வந்து சென்னையில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைப்போம். இப்படி தான் ஒவ்வொரு மாநிலங்களையும் நாங்கள் வந்து பண்ண செய்கிறோம் செய்ய போகிறோம். ஏன்னா மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்களை நாங்கள் போட்டியிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ அப்போ நம்ம வந்து என்ன நினச்சோம் அப்படின்னா, இது வந்து முதல்ல வீரா ரெட்டிங்கிறது யார் அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு ஆந்திராவை சேர்ந்தவர், பெங்களூரில் இருக்கார். ஸோ அவர் வந்து bjp யில் ஏற்கனவே இருந்தவர் அப்படிங்கிற அந்த தகவலாம் நமக்கு வந்து கிடைச்சிது. எனவே இவர் வந்து நிச்சயமாக Annamalai யும் கர்நாடகாவில் தான் காவல்துறை பணியில் இருந்தார். எனவே இந்த ஒரு லாபியில் முதல்ல நடந்திருக்கு அப்படிங்கிறது செய்தது வந்து இப்படிப்பட்ட ஒரு ப்ரெஷரில் செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தோம். ஆனால் நம்ம இப்போ
இல்லை, அதை அவர் அங்கே வேலை செய்தாருன்றதுக்காக எப்படி அவர் தொடர்பு படுத்த முடியும் இந்த கேள்வி வருது இல்லை.
நம்ம குற்றச்சாட்டு சொல்லலை குற்றச்சாட்டு சொல்லலை நம்ம.
ஆ
ஆனால் எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்பாக இருக்கிறதுன்னு பார்க்குறோம் நம்ம. நம்ம இதுதான் இறுதி வடிவமாக சொல்லலை.
ம் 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 ம்
ரெண்டாவது வந்து அவ்வளவு விரைவாக வந்து அதுக்கு இங்கே ரியாக்ஷன் பண்ணார் Annamalai அவர்கள்.
ம் ம்
அது என்ன செஞ்சிருக்கணும்னா, இப்போ எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கட்சி, ஐயா ஒன்றே ஒன்று இதில் சொல்லிடுறேங்க, இது போன்று வந்து சின்னத்தை பறிப்பதற்காக ஒரு சூழ்ச்சி செய்யப்பட்டதாக எனக்கு தெரிஞ்சு இந்திய, அதுவும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றிலே கிடையாதுங்க.
ம் ம்
சரிங்களா? இது போன்ற அற்ப அரசியலை யாரும் செய்ததில்லை. அடிச்சுக்குவாங்க, வெட்டி இருக்காங்க, நீங்கள் அதை வந்து
ஒரு சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு முடக்குவாங்க, கோர்ட்டுக்கு கொண்டு போய் முடக்குவாங்க.
முடக்குவாங்க. அதெல்லாம் வந்து அது வந்து அது அது உள்ளுக்குள்ள போட்டி.
ரெட்டை இலை, அதுக்கு முன்னாடி ஒரு முறை ரெட்டை இலை. ம் ம்
அது ஜே அணிக்கும் ஜா அணிக்கும் நடக்கக்கூடிய அதிமுகக்குள் நடந்த போட்டியில சின்னத்தை முடக்கிறது வேற. ஆனால் இன்னொரு கட்சி வந்து அவர்களுடைய சின்னத்தை ப திட்டமிட்டு அவர்கள் அசரும் நேரத்தில் வந்து பறித்து விட்டு இந்த தூங்குற நேரத்தில் செயின் அத்துட்டு போவாங்க தெரியுங்களா, அதுபோல அத்து கொண்டு செல்லக்கூடிய இந்த பித்தளை மாத்தி வேலையை வந்து இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியலில் நடந்திராத ஒன்று.
ம்
ஸோ அந்த நேரத்தில் வந்து Annamalai என்ன சொல்லியிருக்கணும், இப்படிப்பட்ட தமிழ்நாடு அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய சின்னம் ப்ரையாரிட்டைஸ் பண்ணியிருக்கலாம், தேர்தல் ஆணையம் பரிசீலனையில் எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா Annamalai தலைவர்.
ம்
ஆனால் மாறா வந்து நீங்கள் வந்து அப்ளையே பண்ணல.
ம்
அதுக்கு முன்னாடி என்ஐஏ வரும்போது என்ன சொன்னார், Seeman முதல்ல கட்சியை காப்பாற்றிக்க சொல்லுங்கள் அப்படின்னு இப்படியெல்லாம் வாயை விட்டுட்டு, அப்போ வந்து அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வீரா bjp யில் இருந்த வீரா ரெட்டி கர்நாடகாவை சேர்ந்தவர்.
ம்
அந்த வீரா ரெட்டிங்கிறது யதார்த்தமாக கர்நாடகாவில் வந்து கப்பன் பார்க்கு போன்ற இடங்கள்ல சாதாரணமாக வந்துட்டு போகிற ஒரு நபர் அவர். சந்தோஷுக்கு தெரிந்த நபர் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்றுக்கொன்று தொடர்புடையது அப்படிங்கிறத பார்க்கறதுனால தான் நம்ம சொல்கிறோம் நம்ம.
ம் இதை சின்ன திருத்தம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
ஸோ நம்ம இது
naam tamilar கட்சியினுடைய செய்தி தொடர்பாக ஒரு பெரிய பதிவே போட்டிருந்தார். என்ன தேதியில் அறிவித்திருந்தாங்க, என்ன தேதியில் அந்த கட்சி பதிவு பண்ணிருக்கு கேட்டு சின்னம் கேட்டு விண்ணப்பிச்சது, நாம் எப்போ அதை சின்னம் கேட்டு விண்ணப்பிச்சிருந்தோம், கடைசி தேதி என்ன தேதி, அதுக்கு முன்பாக அவர்கள் கேட்ட ஆவணங்கள்லாம் நாங்கள் கொடுத்து இணைச்சிருக்கிறோம். அந்த கட்சி தரப்பில் வீரா ரெட்டி தரப்பில் எதுவும் என்னென்னா அந்த மாதிரி ஆவணங்களை இணைக்கலை. விண்ணப்பித்த உடனே அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. பிறகு தான் இப்போவும் வந்து கட்சி இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த சில கட்சிகள் எங்களுக்கு சின்ன ஒதுக்க சொல்லி பானையும் பம்பரமும் முரசும் இப்போ அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இருக்கும்போது இதற்கு எப்படி முன்கூட்டி அவ்வளோ அவசரமாக முடிந்து விட்டது இந்த கேள்விக்கு இன்ன வரைக்கும் அதுதானே நீங்கள் நியாயமாக விவாதிச்சிருக்கணும் அப்படின்னு தான் Seeman தரப்புலையும் சொல்கிறாங்க. ஆனாலும் இதையே தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு அநீதி அப்படின்னு எடுத்துக்கலீங்களா யாரும்?
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லுவேன் இன்ஜஸ்டிஸ்.
ம்
naam tamilar கட்சிக்கு இழைக்கப்பட்ட, அதனால தான் நான் இவ்வளவு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கடினமான தடிப்பான வார்த்தைகளை பயன்படுத்துகிற காரணமே அதுதான். இது naam tamilar கட்சின்னு இல்லை, எந்த கட்சிக்கு இப்படி நடந்திருந்தாலுமே அநீதின்னு தான் நம்ம சொல்லுவோம்.
ம் ம்
ஆனால் naam tamilar கட்சிக்கு நடத்தப்பட்ட மிகப்பெரிய அநீதியாக தான் நான் பார்க்குறேன். நான் என்ன காரணம் அப்படின்னா, பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் அந்த நா அந்த நாள் அன்று வீராரெட்டிக்கு நான் அலைபேசியில் அழைச்சி ஒரு பேட்டி எடுக்கிறேன்.
ம்
அப்போ சொல்கிறாரு, நாங்கள் மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்களில் போட்டியிடுறோம், பதினோரு மாநிலங்களுக்கு எங்களுக்கு இந்த கிசான் கன்னா கிசான் கிடைச்சிருச்சு, விவசாய சின்னம் கிடைச்சிருச்சு, ஒரு மாநிலம் பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
அதன் பிறகு மீண்டும் இருபத்தி ரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு வாரம் கழித்து வந்து அவருக்கு நான் அலைபேசியில் இன்னொரு பேட்டி எடுக்கிறேன், எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு பேசும்போது வந்து பார்த்தா, ஏன்னா அதற்கு முதல்ல சில நிமிடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய ப்ரொஃபைலில் டிபியில் வந்து என்ன பண்ணுறாருன்னா கேஸ் சிலிண்டர் சின்னம் மாத்துறாரு. ஸோ ஒருவேளை வந்து சின்னங்கள் ஏதாவது பேசி வந்து இவர் மாற்றிட்டாருன்னு வந்து விசாரிக்கும் போது, இல்லை இல்லை கேஸ் சிலிண்டர் கர்நாடகாவுக்கு கிடச்சிருக்கு, நாங்கள் வந்து பெண்டிங்கில் இருந்துச்சு, இது இது கிடச்சிருக்கு அப்படின்னு இருபத்தி ரெண்டாம் தேதி சொல்கிறாங்க. இந்த கேஸ் சிலிண்டர் சின்னம் ஏற்கனவே ஒரு கர்நாடகாவில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட சின்னம்.
பயன்படுத்தியிருக்கிறார்.
நம்முடைய கேள்வி என்னன்னா, இவர் அப்ளை பண்ண உடனே இவர் போட்டியே இடாத கரும்பு விவசாய சின்னம் அவருக்கு பதினைந்தாம் தேதிக்கு முன்பாகவே அளிக்கப்பட்டிருக்கு. அவர் ஏற்கனவே போட்டியிட்ட கேஸ் சிலிண்டர் சிலிண்டர் சின்னம் ஒரு வாரம் கழித்து அளிக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், முதன் முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னா, அப்போ அந்த கரும்பு விவசாய சின்னத்தை கொடுக்கும்போது அந்த கேஸ் சிலிண்டர் சின்னத்தை அவர் கொடுத்துருக்கணுமே, ஏன் அவருக்கு பெண்டிங் வச்சாங்க?
ம் ம் ம்
இது இதுதான் நம்ம கேள்வி.
ம்
இல்லை நாங்கள் வந்து கேஸில் அங்கே கர்நாடகாவுக்கு மட்டும் நாங்கள் வந்து கேஸ் சிலிண்டர் சின்னம் அப்ளை பண்ணியிருந்தாரு ப பண்ணணும், மற்ற ப பதினோரு தொகுதிகள் பதினோரு மாநிலங்களுக்கு நாங்கள் வந்து கரும்பு விவசாய சின்னம் தான் அப்ளை பண்ணினா கேஸ் சிலிண்டர் சின்னம் அப்பயே ஒதுக்கி இருக்கணுமே, அதுக்கு ஏன் தாமதம் எடுத்துக்கிட்டாங்க?
ம் ம் ம்
அவர் வந்து போட்டியிடாத கரும்பு விவசாய சின்னத்தை முதன்மையாக கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது?
ம்
அப்போ இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது.
ம்
எனவே naam tamilar katchi வைக்கக்கூடிய குற்றச்சாட்டில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து உண்மையிலேயே அடிப்படை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து நாம் பார்த்த வரையிலும் naam tamilar katchi வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு மிகச்சரியாக இருக்குது. இப்படிப்பட்ட இடத்துல வந்து நீங்கள் அப்ளை பண்ணாம விட்டீங்க, லேட்டாக போயிட்டீங்க, உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்கறதெல்லாம் வேற. இப்போ நீங்கள் வந்து இது ரொம்ப ஒரு எளிமையான ஒரு கேள்வி தான். இப்போ யாரென்றே தெரியாத ஒரு வீராரெட்டிக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்திற்கு கழு கழு கழுகு பார்வை மூலமாக வீராரெட்டி என்கிற ஒருத்தர் தெரியுது.
ம்
ஆனால் வந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு மலை மாதிரி வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளை வாங்கி naam tamilar katchi கண்ணுக்கு தெரியலன்னா அந்த கழுகுக்கு வந்து ஏதாவது கூட்டு கழுகா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா நமக்கு. அப்போ வீராரெட்டிங்கிற சிறு கடுகு தெரியுது, naam tamilar கட்சிங்கிற ஒரு மலை தெரியாமல் இருக்குது அப்படின்னா அது தேர்தல் ஆணையத்துடைய தவறா யாருடைய தவறுன்னு பார்க்கணும் நம்ம.
சரி, இப்போ இந்த போக்கால வந்து பின்னடைவு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுமா நாம் தமிழர் கட்சிக்கு?
இல்லை, இது ஐ- ஐயா, நான் என்னுடைய ஒரு ப- பத்திரிகை ஊடகவியலாளர் சொல்றேங்கய்யா, இதெல்லாம் வந்து சின்னம் பறிக்கப்பட்டதெல்லாம் இவங்களுக்கு அரசியல் ரீதியான பின்னடைவெல்லாம் இல்லை.
ம். இல்லை, அந்த நோக்கம் தான் இப்போ ஒரு தரப்புக்கு இருக்குது. எப்படியாவது வாக்கு சதவீதத்தை குறைச்சி காட்டணும். இப்போ இந்த சின்னத்தை இவர்கள் பயன்படுத்தினப்ப ஏற்கனவே இதை சொல்லிக்கிட்டு இருந்த naam tamilar katchi தானே கொஞ்சம் பேர் போடுவாங்கல்ல, அது ஒரு பின்னடைவு இல்லை.
இல்ல,
ஒரு குறி குறிப்பிட்ட இலக்கை நோக்கி naam tamilar katchi ஓட்டு வராது, குறைஞ்சிரும் அப்படின்ற ஒரு திட்டமிடல் இதுக்குள்ளே இருப்பதால் தான் இந்த கேள்வி வருதுன்ற. ம்
இல்லை, இது நான் வந்து ஒரு நகைச்சுவையா நான் பார்க்கிறேன். நான் என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நீங்க வந்து இப்போ naam tamilar katchiக்கு கரும்பு விவசாய சின்னம் இல்லை அப்படிங்கிற தகவல் தமிழ்நாடு முழுவதுமே போயிடுச்சு.
ம் ம்
அவங்க நீதிமன்றத்துல வந்து இப்போ போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் அடுத்த கட்டமா போயிருக்கு.
ம்
இப்போ நமக்கு நம் என்னுடைய தனிப்பட்ட முறையில நான் சொல்றேங்க, அரசியல் ஒரு அரசியல் பார்வை ஊடகவியலாளர் இருபத்தி ஐந்து ஆண்டு ஆண்டு கால பல அர தேர்தலை நாம் சந்திச்சிருக்கிறதுனால இதெல்லாம் naam tamilar katchiக்கு பின்னடைவு இல்லை.
ம்
மாறா அவர்கள் போராடக்கூடியதும் இப்போ நம்ம வந்து வைக்கக்கூடிய இது என்னன்னா, நீங்கள் ஏன் திட்டமிட்டு இவ்வாறு செய்தீர்கள், இது இதற்காக இந்த அநீதி இழைத்தீர்கள் என்கிற அந்த போராட்டம் தான் naam tamilar katchi பண்றாங்க.
ம் ம் ம்
இப்போ naam tamilar katchi வந்து க கரும்பு விவசாய சின்னம் இல்லாட்டி நாங்கள் அரசியல் வாழ்க்கையே போயிடலாம் போய் எங்க வந்து நீதிமன்றத்துக்கு போகல.
ம்
எங்களுக்கு ஏன் அநீதி இழைத்தீர்கள், எங்களுக்கு ஏன் வந்து இந்த மாதிரி வந்து எங்களை கேட்காம நீங்க செஞ்சீங்க? சரி, கேட்காட்டி கூட பரவாயில்ல, நீங்க ஒரு எல்லா விண்ணப்பங்களையும் வாங்கி வைத்துக்கொண்டு அதன் பிறகு ஒரு நாள் க ஒரு நாள்ல வந்து நீங்க முடிவு செய்து தானே கொடுக்கணும்.
ம் ம் வழக்கமாக அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ டூ ஜியில் வந்து இதே பாரதிய ஜனதா கட்சி என்ன அலப்பறை பண்ணிட்டு இருந்ததுன்னா, ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ்ன்றது, முதலில் வந்தவர்களுக்கு முதலில் கொடுத்தது வந்து அநீதி.
இப்போ நீங்க ஆமா நிச்சயமா ஆமா ஆமா ஆமா
ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஊழல் நடக்க அதுவே காரணம்.
காரணம் சொல்லுச்சு.
அப்போ அவர் ஆ ராசாவுக்கு ஆதாயத்துக்காக வேண்டி யார் வந்தார்களோ அவருக்கு பேசி முன்கூட்டியே கொடுத்துட்டாங்க.
ம்
ஒப்பந்த ப ஒப்பந்ததாரர்கள் மனுவெல்லாம் மொத்தமாக வச்சு பிரித்து பரிசீலனை பண்ணி அதில் எதில் வந்து நமக்கு சாத்தியமானது, அரசுக்கு லாபம் வரக்கூடியதுன்னு பார்த்து நீங்கள் ஒப்பு கொடுத்துருக்கணும் அப்படின்னு அன்றைக்கி வாதம் செய்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சி கோஷ்டிங்க இன்றைக்கி இதில் மௌனமாக இருக்காங்களே.
கொடுத்துருக்கணும். ஆ ஆமா. ம்
இதுலேயும் ஃபஸ்ட்டு ச கம் ஃபஸ்ட்டு சர்வ்னு தானே சொல்கிறாங்க தேர்தல் ஆணையம்.
அதுல தான் அதனால தான் அவங்களுடைய அவங்களுடைய வந்து அவங்க அவங்களுக்குள்ள க அவங்களோட உள்ளடி வேலை இருக்கு அப்படிங்கிறதுக்காக நமக்கு மிக வலிமையாக ஐயம் வர்றதுக்கு காரணமே அதுதான்.
ம்
வெளிப்படையாகவும் அவங்க வந்து பேசலை. இல்லை எங்களுக்கும் நான் இந்த இதுக்குள்ள வந்து தொடர்பு இல்லைன்னு வந்து மனப்பூர்வமாக சொல்ல முடியல.
ம்
சம்மந்தம் இல்லாமல் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து அரசியலுக்கு வந்து சில சில மாதங்கள் கூட ஆகியிருக்காத Annamalai வந்து பதிமூன்று ஆண்டு காலமாக தன்னந்தனியாக நின்று அரசியலை வந்து தமிழ்நாட்டில் வந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய naam tamilar katchiக்கு அட்வைஸ் பண்றாரு அவர்.
ம் ம்
ஸோ அதுவே முதல்ல அவருடைய அதிக பிரசங்கத்தனம் தான் நான் சொல்லுவேன் நான். ஸோ இதனால தான் நமக்கு ஐயம் வலுக்கக்கூடியதாக ஒன்றாக இருக்கு.
ம் ம்
எதுக்கு இந்த விதமான வந்து நீங்கள் வந்து naam tamilar katchi எதிர்கொள்ளணும்னா களத்தில் எதிர்கொள்ளுங்க, நீங்கள் ஏன் வந்து இது போன்ற செயல்களை செய்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் வருது.
ம் ம்
ஐயா, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ கம்யூனிஸ்ட் கட்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஒரு லாக்அப் டெத் ஆகட்டும், ஒரு ஏழை எளிய மக்களினுடைய அநீதி ஆகட்டும், இருட்டில் வந்து கிராமத்தில் தனியாக ப பேருந்தே இல்லாத இடத்துல நிற்கக்கூடிய பெண்மணி வந்து கற்பழிக்கப்பட்டு அந்த இடத்துல போராடக்கூடிய வந்து இடதுசாரிய கட்சியாக தான் இருக்கும்.
ம் ம் ம்
இன்று அந்த இடதுசாரியினுடைய வண்ணம் எப்படி மா மாறி இருக்கு பாருங்க. சுத்தியல் அருவாளுடைய சுத்தியல் அருவாளுடைய க வண்ணம் வந்து இப்போ வந்து கருப்பு சிவப்பாக மாறி இருக்கு.
ம் ம்
அப்போது ஒரு சின்னம் என்பது மாறி இருந்தோம்னா ஏன் நமக்கு பதற்றம் வருது?
ம்.
இத்தனை நாள் இடதுசாரிகள் வந்து ஒரு உலகம் முழுவதுமே உலக தொழிலாளர்கள் ஒன்று கூடுங்க, ஏழை மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் வந்து இப்போ அவங்களோட சின்னமே திமுக கலர்ல மாறிடுச்சு அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று.
ம். ம்.
நீங்க அப்ப சின்னம்ங்கிறது
எது எது கலர் மாறிடுச்சுன்றீங்க?
இது பார்த்தீங்கல்ல, நீங்க ப எல்லா சுவரொட்டிகள் எல்லா சுவர்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு சின்னம்.
அது தேர்தல் வரைக்கும் லீஸுக்கு விட்டுருக்காங்க விஸ்வா. அதை ஏன் நீங்கள் அப்படி போய் எடுத்துக்கிறீங்க? திரும்ப அப்புறமா குத்தகை முடிஞ்சிடும், வாங்கிடுவாங்க.
அப்ப அதை வந்து அப்ப அனுமதி அப்ப அனு அப்ப அனுமதிக்கிறாங்கன்னு தானே பொருள் அது.
ம்.
அப்ப நீங்க தேர்தல் முடிகிற வரைக்கும் நீங்க அது நீங்க நாங்கள் திமுகவாகவே இருந்துடுறோங்க அப்படி நாங்கள் வேணா நீங்க கொடுங்க இந்த கருப்பு சிவப்பு துண்டை கொடுங்க அப்படின்னு நாளைக்கு இடதுசாரிகள் போத்திக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு.
ம். தேர்தல் வரைக்கும் கருப்பு சிவப்பு வேணாங்க இல்லை, எப்பவுமே கருப்பு சிவப்பு தான் சொல்ல வராங்க. சரி. ம்.
ஸோ அதனால என்னன்னா சின்னம்ங்கிறது வந்து அவ்வளவு மதிப்பு மிக்கதுன்னு சொல்ல வர்றேங்க நான்.
ம்.
ஆனால் அந்த சின்னத்தினுடைய மதிப்பை வந்து இப்படி வந்து ஏளனமாக நினைச்சிருக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்றது. எனவே நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னத்தை வந்து பறித்தார்கள் அப்படிங்கிறது உண்மை. யார் பறிச்சாங்க அது பின்னணியில்
தலை தொய்வு வருமா? அந்த திட்டமிட்ட மாதிரி அப்போ வாக்கு குறையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக கிடையாது.
ம்.
இவங்க என்ன பண்றாங்கன்னாங்க, இந்த பித்தளை மாத்தின்னு ஒரு அந்த வார்த்தையை பயன்படுத்தின கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னாங்க, வீட்டில் எல்லாம் பெண்கள் தனியாக இருப்பாங்க.
ம்.
நாங்கள் உங்களுக்கு வந்து சங்கிலிக்கு வந்து இது சாய தங்கச்சங்கிலி வந்து நாங்கள் இப்போ இது பண்ணி தரோம், பாலிஷ் போட்டு தரேன்னு வருவாங்க.
ம். ம்.
அந்த அம்மா உள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே அதே மாதிரி சங்கிலியை மாற்றி பித்தளை சங்கிலியை மா சங்கிலியை மாற்றி பாலிஷ் போட்டு கொடுத்துட்டு தங்கத்தை வந்து எடுத்துகிட்டு போயிடுவான்.
ம்.
இது பேர் பித்தளை மாற்றி வேலைன்னு பேருங்க, கிராமத்தில் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ இவங்க என்ன உடைய பெரிய ஒரு சூழ்ச்சி, அதாவது வந்து பெரிய தந்திரம், சூழ்ச்சின்னு இல்லை, உலகமகா ராஜதந்திரமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தை வந்து நம்ம பறிச்சுட்டு நாற்பது தொகுதிகள்லையும் நம்ம ஆட்களை நிறுத்தி மக்களை குழப்பி நாம் தமிழர் கட்சிக்கு போகக்கூடிய வாக்குகளை வந்து இந்த க கரும்பு விவசாய சின்னத்துக்கு வாங்கி Seeman ஐ தடுமாற செய்து நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாட்டில் வந்து சுத்தமாக தோற்கடிச்சிடணும் அப்படிங்கிற இப்படி ஒரு நப்பாசையில் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ இதுவே முதல்ல வந்து ஒரு ஃபெயிலியர் அட்டம்ப்ட்னு தான் சொல்லுவோம். ஆங்க ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஃபெயிலியர் அட்டம்ப்ட், மிக ஒரு தோல்வி தோல்விகரமான கோழைத்தனமான ஒரு சிந்தனை.
ம்.
நீங்கள் வந்து என்ன நீங்கள் வந்து செய்தாலும் கூட நீங்கள் மீறி மீறி ஒருவேளை அறியாமையில் ஓ சீமா சின்ன கரும்பு விவசாய சின்னம் தானப்பா அப்படின்னு குத்தினாலும் கூட எத்தனை பேர் குத்துவாங்க ஓட்டு?
ம். ம்.
இதனால் வந்து என்ன பெரிய வீழ்ச்சி ஆயிர போகிறது அவங்களுக்கு? ஆனால் இந்த முயற்சியே ஒரு பித்தளை மாத்தி முயற்சி தான் நான் சொல்கிறேன் நான்.
ம்.
இதை செய்யக்கூடாது, இது கோழைத்தனமானதுன்னு சொல்கிறேன் நான். நீங்கள் நீங்கள் வந்து சின்னத்தை பறிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் போட்டியிடாமல் இருந்தால் கூட பரவாயில்ல.
ம்.
அப்போ நீங்கள் போட்டியிடுறீங்கன்னா என்ன பொருள் அது? அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் இந்த
மற்ற மாநிலங்கள் எங்கேயும் வேகம் காட்டல, பதினோரு மாநிலத்திலையும் இங்கே இவ்வளோ வேகம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன வருதுன்றீங்க?
ஐயா, அவங்க வந்து அவங்களுடைய முக்கியமான கவனமே வந்து தமிழ்நாட்டின் மீது தான். தமிழ்நாட்டில் வந்து விவசாய சின்னத்தை பறிக்கணும்னு தான். நாளைக்கு நீங்கள் வந்து குற்றச்சாட்டை சொல்லிடுவீங்க இல்லையா?
இந்த வாக்குகளை வந்து பிரிக்கணும், அவ்வளோதான் விஷயம். அவங்களுக்கு வர வாக்குகளை குறைக்கணும் அப்படின்னு திட்டம்.
இல்லைங்கய்யா, நாளைக்கு நீ நாளைக்கு இவங்க பர்பஸாக பண்ணுறாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் பண்ணுறாங்கன்னு சொல்லிடுவீங்க இல்லையா? அதனால வந்து எம் எம்ஜிஆர் மறு வச்சுட்டு மாறு வேஷத்தில் வருவார் பார்த்தீங்களா, எம்ஜிஆர் படத்தில் வருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட பதினோரு மாநிலங்களை சேர்த்திக்கிட்டாங்க.
ம்.
ஸோ கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வந்து வானமேறி வைகுந்தம் போகிற மாதிரி தமிழ்நாட்டிலேயே அவங்களுக்கு கேண்டிடேட்டும் கிடையாது, ஆஃபீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
இதில் பதினோரு மாநிலங்களில் இவங்க என்ன செய்ய போகிறாங்க?
என்ன செய்யலாங்கன்னு பார்க்கலாம்.
ஸோ
அடுத்தது வந்து பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற இந்த விஷயம் இன்றைக்கி வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு வந்துட்டு முக்கியமான இடங்கள்ல ரெய்டு நடத்தி முடிச்சிருக்கு. சா jaffer sadiq போதைப் பொருள் கடத்தல் மனு அவருடைய வீ அவருடைய குடோன் பெருங்குடியில் இருக்குது.
ஆமாம்,
அந்த இடத்துல வந்துட்டு இந்த ராகி கேழ்வரகு மாவுக்குள்ளாக அந்த போதை பவுடர் பேக் பண்ணி வச்சு அனுப்புறது நடந்துகிட்டு இருக்கிறதா சதா அப்படிங்கிற ஒருத்தனர் நேற்று பிடிச்சிருந்தாங்க.
கைது பண்ணி.
இன்றைக்கி வந்து அங்கே ரெய்டு நடத்தி முடிச்சிருக்காங்க. இன்னொரு இடத்துலையும் நடந்திருக்கு. இதை பற்றி விரிவாக சொல்லிட்டு அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஐயா, இப்போ முதல்ல இந்த ஜாஃபர் சாதிக்கினுடைய இந்த இந்த கேட்ச் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு மிகப்பெரிய கேட்ச் என்சிபிக்கு.
ம் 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 ம்
இவங்க சும்மா வந்து அரசியல் ரீதியாக சப்பக்கட்டு கட்டுறதுக்காக பேசிட்டு இருக்காங்களே தவிர, நீங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டிலாம் விட்டுறலாம், அந்த திமுக அப்படிங்கிறத மறந்துடுவோம்.
ம் ம்
இப்போ ஜாஃபர் சாதிக்குங்கிறது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர்.
ம்
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெட்வொர்க் மாட்டிக்கிற நெட்வொர்க் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இன்டர்போல் வரைக்கும் இது வந்து ஒரு க தோண்டி எடுக்கப்பட்ட ஒன்று.
ம் ம்
இப்போ இவங்க சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த திமுக காரங்க சொல்கிற மாதிரி இப்போ என்ன சொல்கிறாங்க, க குஜராத்தை விட க கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் போதை மருந்து நடமாட்டம் குறைவு அப்படின்றாங்க. இது கருணாநிதி தனம்.
ம்
கருணாநிதி என்ன பண்ணுவாருன்னா, உப்பு இருக்கான்னு கேட்டால் சர்க்கரை இருக்கும்பார் அவர். ஸோ அது மாதிரியான ஒரு தனத்தை அவங்க பண்ணுறாங்க. ஆனால் இவங்க நினைக்கிற மாதிரி இது வந்து வெறுமனே டெல்லி சம்மந்தப்பட்டது மட்டுமே அல்ல.
ம்
நீங்கள் ரெண்டு விஷயத்தை இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து மன்னிக்கவே முடியாத குற்றமாக எடுத்துக்குவாங்க வெளிநாடுகளில்.
ம்
ஒன்று சைல்டு டிராஃபிக்கிங், அடுத்து வந்து ட்ரக் டிராஃபிக்கிங். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சர்வதேச அளவில் இந்த குழந்தை கடத்தலும் போதை மருந்து கடத்தலும் அப்படிங்கிறது குற்றமாலாம் இல்லை,
சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஒரு குற்றமாக பார்க்கப்படுது. ம் நம்ம ஆளுங்களுக்கு அது சாதாரணமாக ஏதோ சிறு தொழில் மாதிரி நினச்சிப்பாங்க. ம்
குற்றமாலாம் இல்லை, அது மிகப்பெரிய கொடுமையாக பார்ப்பா கொடுமையான வந்து தண்டனைக்குரிய சட்டமாக அவங்க பார்ப்பாங்க. அதில் சமரசமே செஞ்சுக்க மாட்டாங்க.
ம்
இது இங்கே நினைக்கிற மாதிரி இவங்க இது இவங்க என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, இது வந்து தேர்தல் பழிவாங்கும் செயல். அந்த ரகுபதி மினிஸ்டர் சொன்னார் பாருங்க, அது ஏன் வந்து இங்கே ப படத்தில் இருக்கும்போது வந்து என்சிபிக்கு தெரியலையெல்லாம் கேட்குறாரு.
ம்
அதெல்லாம் இங்கே வந்து அவருடைய கட்சிக்காரங்களுக்கு வேணால் சமாதானப்படுத்துறதுக்காகவே தவிர இதெல்லாம் இன்டர்நேஷ்னலில் கேட்டால் சிரிச்சிருவான்.
ம்
ஒரு சூரி பட ஒரு படத்தில் சொல்லுவார், ஐயோ இதெல்லாம் நான் சொன்னால் சிரிச்சிருவாங்க என் மக்கள் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
இது ஒரு காமெடியாக அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, கிடையாது. So international network.
ம்
So அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக டிக் பண்ணி டிக் பண்ணி கடைசியில் வந்துட்டாங்க. இங்கே வந்து இன்றைக்கி வந்து jaffer sadiq கொடுத்த இன்ஃபர்மேஷன் படி வந்து அவர் வந்து வெறுமனே jaffer sadiq மட்டும் அரெஸ்ட் பண்ணி ஃபைனை போட்டு வெளியே அனுப்புகிற கேஸ் இல்லை அது.
ம்
ஸோ அந்த ஆளுடைய நெட்வொர்க் பூரா என்ன அப்படிங்கிறத எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏற்கனவே அவரை கைது பண்ணியிருக்காங்க, நடந்திருக்குது.
ஆமாம் ஆமாம்.
பெயில் பெயில் எடுத்து தலைமறை வந்து பெயில் எடுத்திருக்கிறாரு.
இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நல்லா கவனிக்கணும். இப்போ சரி, இதில் வந்து இப்போ இப்போ Dmk உடைய கனெக்டிவிட்டி என்னங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போது Dmk வந்து Dmk jaffer sadiq கூட கனெக்ட் ஆகிறத விட jaffer sadiq Dmk எல்லா தலைவரோட கனெக்ட் ஆயிருக்காரு. எல்லாரோடையும் எல்லோரோடையும் நின்று வந்து பர்பஸாக ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து தன்னுடைய ப்ரெசன்ஸை வந்து எல்லா இடத்துலையுமே அவர் கா காமிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே கோடம்பாக்கம்.
பொதுவாக எங்கே எதுனாலும் டிபார்ட்மெண்ட்டு யூனிஃபார்ம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து முடியாது, ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. அங்கேயே விருது கொடுத்துருக்கிறார் கேடயம்.
ஆமாம், நீங்கள் ஒரு ஐ நீங்கள் இன்னொன்று புரிஞ்சுக்கங்க, இந்த இடத்துல இன்னொன்று கவனமாக நீங்கள் பார்க்கணும்.
அதான் விஷயம். ம்
அவர் அயலக பொறுப்பாளர் அவர்.
ம்
ச கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வெளிநாடுகள் அயலகம் டயஸ்பரான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதிலெல்லாம் பெரிய கவனம் செலுத்தலை. naam tamilar katchi எப்போ எப்போ எப்படி எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் பூரா அயலகத்தில் வந்து மிகப்பெரிய தொடர்பு ஒன்று ஏழு
தொடர்புல அங்கங்கே அந்த மக்களே அவங்களே ஆரம்பிச்சுக்கிட்டாங்க.
இல்லை, அவங்க தமிழர் தமிழராக தமிழர்களாக தமிழர்கள் என்கிற அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அயலக தமிழர்களும் சரி, நம்முடைய இவங்க போட்டியாக கொண்டு வந்தாங்க.
அது பெரிய நெட்வொர்க்காக வந்தது. ம் ஆர்கனைஸ் ஆனாங்க. அதுக்கு மாற்றாக இந்த பேர் வச்சுட்டு வந்தாங்க வெளியில்.
அவங்க இவங்க கொண்டு வந்ததே வந்து அதுக்கு போட்டியாக நம்மளும் வந்து டயஸ்போராவில் இருக்கிற தமிழர்கள் எல்லாம் அங்கே இருக்கிற பிரிக்கிற மாதிரியே திராவிடர்கள் தமிழர்கள் பிரிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக செய்தது.
ம் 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 ம்
ஆனால் அதை வந்து அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பாளருடைய வேலை என்னவா இருக்குன்னு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய மெயின் பிஸ்னஸ் அந்த நெட்வொர்க்கு இதுக்கு பயன்படுத்தியிருக்கார், தன்னுடைய தன்னுடைய அயலக நெட்வொர்க்கை பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு பார்க்க முடியுது.
ம் ம்
ஸோ இப்போ இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இது மிகப்பெரிய திமுகவிற்கு பின்னடைவு.
ம்
அவர்கள் என்ன சப்பை கட்டு கட்டலாம், தேர்தலில் வந்து ஒரு வேளை வந்து மக்கள் மோடிக்கு எதிராக வாக்களிக்கிறான்னு கூட வாக்களிச்சு கூட பண்ணிடலாம். ஆனாலும் கூட இதை அழிக்க முடியாத கரை திமுகவிற்கு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தொடர்புடைய இதே கோடம்பாக்கத்தில் வந்து ஒரு கொரியர் ஆஃபீஸில் போய் ரெய்டு பண்ணாங்க.
பார்சல் ஏற்றுமதி.
ஆமாம், பார்சல் ஏற்றுமதி, அதில் அதை திறந்து வச்சது Udhayanithi Stalin நம்ம பார்க்குறோம் நம்ம.
ம்
இப்போ அதே மாதிரி வந்து ராமநாதபுரத்தில் எம்பி ஒருத்தருக்கு வந்து திமுக எம்பி ஒருத்தருக்கு ஒரு அவருடைய உறவினருடைய அதுவும் கொரியர் சர்வீஸ்ன்னு பார்க்குறோம்.
அவங்க உறவினர் இதெல்லாம் நடந்திருக்கு. ஏற்றுமதி
இன்னைக்கு ராகி பாக்கெட்டுக்குள்ள இன்னைக்கு நடந்த ரெய்டில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது என்னென்னா, ராகி பவுடர் பாக்கெட்டுக்குள்ளே வந்து போதை மருந்தை வச்சு கடத்தியிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு வந்து ராகி ஆட்டா ராகி மாவு மாதிரி தான் தெரியும், உள்ளுக்குள்ளே போதை மருந்து இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு குடோனே சிக்கியிருக்கு. ஸோ இது வந்து இதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இவர்கள் இப்போ ச இப்போ இந்த சதானந்தம் கைதாக இருக்கார் இல்லையா, ஸோ இவர் கொடுத்த வாக்குமூலத்தை வைத்து இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப்பு போவாங்க. ஸோ உங்கள் விசாரணை அப்படிங்கிறது ஒரு தகவல் கிடைச்சோன்னா அடுத்தடுத்து அடுத்து அடுத்தடுத்து போ போயிட்டே இருப்பாங்க போது இன்னும் அது பரவலாகிறதான் வாய்ப்பு இருக்குது. இது வெறுமனே இவர் மட்டும்தான் அப்படிங்கிறது நிச்சயமாக இப்போ வந்து நடந்திருக்கிறது வந்து அதுவும் இந்த ஒரு மூன்று இடங்கள் ரெய்டுங்கிறது இந்த இந்த பிடிபட்டவர் கொடுக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் இன்னும் ரெய்டு வந்து அதிகமாகலாம்.
ரெய்டு முடிஞ்சிருக்கு, வேட்டை இனிமேல் தான் ஆரம்பன்றீங்க. ம்
இதுவரையும் நடந்த ரெய்டில் தொடர்புடையவர்களும் கைது படலும் ஆரம்பிக்கும்.
ம்
இதுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒன்றா ஒன்றாக இருக்குது. எனவே இவங்க என்சிபியும் வந்து நாங்கள் வந்து இல்லைங்க அப்படின்னு இழுத்து மூட முடியாது.
இது வந்து தேர்தல் அரசியல் இதெல்லாம் அதில் வந்து சொல்ல முடியாது. இவர்கள் சொல்கிற மாதிரி இல்லைன்றீங்க.
ஐயா, இது இன்டர்போல் கனெக்டிவிட்டிங்க, அது இன்டர்நேஷ்னல் கனெக்டிவிட்டி. இது இன்டர்நேஷ்னல் எல்லாம் இவங்க பதில் சொல்லி ஆகணும் என்சிபி.
ம்
நீங்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னு எழுத்தெல்லாம் மூட முடியாது அவங்க. ஏன்னா அவங்க வந்து வேர்ல்டு ஓவர் வந்து இன்டர்போலுங்கிறது க ஆமாம், அது அதனால வந்து இதில் சமரசம்லாம் பண்ண முடியாது.
இதெல்லாம் வந்து ஒரு இன்டர்போல் கனெக்ஷனில் தான் இருக்குது. அவங்க
எங்கள் ஊருக்காரங்க கொஞ்சம் பாவங்க விட்டுருங்கள.
ம் என்சிபி என்ஐஏ எல்லாம் இப்போ அப்படி தான் வந்து மாற்றிருக்காங்க.
ஆமாம், திராவிட கட்சிங்க ரொம்ப வந்து த தமிழ்நாட்டு கல்வியெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிலாம் அங்கெல்லாம் போய் சொல்ல முடியாது.
ம்
ஸோ அதெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் சொல்ல முடியாது.
ம்
இப்போ இவங்க மாட்டியிருக்கிறது வந்து ஏதோ டெல்லி போலீஸிடம் கிடையாது.
ம்
ஸோ இன்டர்நேஷ்னல் வந்து போலீஸ் ஆர்கனைசேஷன்ட்ட மாட்டியிருக்காங்க அவங்க.
ம்
அதுவும் போதை தடுப்புக்கு எதிரான மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடிய சர்வதேச காவல் இணையத்துக்கிட்ட மாட்டியிருக்காங்க அவங்க.
ம் ம் ம்
எனவே அதனால் என்சிபி வந்து அவ்வளோ எளிதாகவும் இது விட்டுட்டு போயிட முடியாதவங்க. அதனால் இது மிக கடுமையான பின்விளைவுகள் நிச்சயமாக இருக்கும்.
ம்
நான் இப்போ சொல்கிறேன், இது தேர்தலுக்காகவோ அரசியலுக்காகவோ சொல்ல, ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக உலக அளவில் இருக்கக்கூடிய இந்த ஆன்டி ட்ரக் ஸ்குவாடுன்னு சொல்லக்கூடிய ஆன்டி ட்ரக் வந்து ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லைங்களா, அதற்கு எதிரான போதை தடுப்புக்கு எதிரான உலக அளவிலான பார்வை, அதனுடைய நடவடிக்கைகள், அந்த அதெல்லாம் நம்ம பார்க்கறது அடிப்படையில் சொல்கிறோம். நம்ம இது மிகப்பெரிய சிக்கலில் வந்து jaffer sadiq திமுகவை சிக்க வைத்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேங்க.
நிறைய தகவல்களை வந்து பரிமாறிக்கிங்க, சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
நன்றிங்க. வணக்கம். வணக்கம்.